ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதுவும் முக்கியம், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பத்தி வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் magam, pooram, உத்திர நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு அதிச்சாரம் பெறுகிறார். இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே சிங்கம் மாதிரி எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். மிக சிறந்த ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள், மற்றவர்களிடமிருந்து அனைத்து விதமான விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்.
இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே என்ன சொல்லணும் அப்படின்னா, உழைப்பு, உழைப்பால் முன்னேற்றம். அது மட்டும் இல்லாமல் அந்த உழைப்பு ரொம்ப டெடிக்கேட்டடாக, ரொம்ப சின்சியராக, ரொம்ப அந்த நேரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடத்துல guru peyarchi ஆகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, அதே நேரத்தில் நெகட்டிவ்ஸும் இருக்கு. முதல்ல பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். guru உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார், அதிச்சாரம் பெறார். அப்ப இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு உறுதியான வேலை மாற்றம் உண்டு. நிறைய சிம்மராசி என்பவர்கள் இப்போ ஒரு ஆறு மாசம் பார்த்தீங்கன்னா பணிச்சுமை அதிகமா இருக்கு, வேலை போற நிலைமையில இருக்கேன், நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே எனக்கு என்னால் பண்ண முடியும், செய்ய முடியும், எல்லா திறமையும் இருக்கு, அதெல்லாம் இருந்து கூட என்னுடைய உயர் அதிகாரிகள், என்னுடைய ஓனரு ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துறாங்க, வேலையே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு, அதெல்லாம் தாண்டி நான் எல்லாத்தையும் சரி பண்ணா கூட எனக்கு அது ஒரு திருப்திகரமாக இல்லை, ஏதோ ஒரு கஷ்டமான வேலையை செய்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக இருக்கு. அந்த வேலை மாற்றம் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வெளியூர்ல வேலை தேடுங்க, வெளிநாட்டுல வேலை தேடுங்க, அதுதான் பெரிய பாசிட்டிவ். அதெல்லாம் கிடைக்காம இருக்கு சார், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இல்லை சார் என்னால் மாற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தே தீரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நெருக்கடி நம்மளுக்கு ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் லைஃப்பை ரன் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த ஈகோ சில நேரத்தில் உங்களை பண்ணாம விடாமல் தடுக்கும், அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா சிறப்பு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த குருவின் அதிச்சாரம் பெறக்கூடிய அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் வராது. இதுதான் நெகட்டிவ். பண வரவுகள் வராம என்ன சார் பண்றது அப்படின்னா, பண வரவுகள் இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறும் அப்படின்னா ஒரு பிசினஸ் பண்றீங்க, நீங்க எங்கேயோ ஒரு பணத்தை போட்டு நீங்க ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பணம் வரும்னு நினைச்சு நீங்க ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாட்ட போறீங்க. அந்த மாதிரி இல்லாம எனக்கு நான் ஒரு நைன்டி டேஸ் கழிச்சு நான் உங்களுக்கு பணம் தருவேன் அப்படின்னு சொல்லி நீங்க பிஸ்னஸை இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அந்த பிஸ்னஸ் லாபகரமான தொழிலை கொடுக்கும், வாய்ப்புகளை தடுக்காது. ஆனா என்ன பண்ணுவீங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு பணத்தை சம்பாதிக்கணும். ஏன்னா ஒரு ஆறு மாசமா பயங்கரமான நெருக்கடியில் இருக்கீங்க, பணமே வராம இருக்கீங்க. அப்ப என்ன பண்ணும், திடீர்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வரும்போது டக்குன்னு யார்கிட்டயே கடன் வாங்கி நம்ம ஏதாவது பண்ணிடலான்ற எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்றீங்க அப்படின்னா நான் நைன்டி டேஸ் கழிச்சு தான் அந்த கடனை திருப்பி கொடுப்பேன் உடனே என்னால் அந்த பணம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரெல்லாம் கடகரா இது சிம்ம ராசியாக இருக்கீங்களோ அந்த சிம்ம ராசியில் முக்கியமாக நிறைய சிம்ம ராசி என்பது வயிறு சம்பந்தமான ப்ராப்ளம் வரும். சுகர் ப்ராப்ளம் வந்தே தீரும், பிபி ப்ராப்ளம் வந்தே தீரும். இது முக்கியமாக அந்த மூணும் அந்த சிம்மராசி என்பதுக்கு உண்டு. ஏன்னா இந்த guru பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது இதை அதிகப்படுத்துவார். யாருக்கும் இல்லாதவங்களுக்கு கூட அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ என்ன ஆகும், இந்த காலகட்டத்தில் ரொம்ப உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதுமாதிரி மனநிலை சார்ந்த விஷயங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நல்லது. ஏன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் சிலதெல்லாம் நடக்காது. அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே ராசியில கேது போறாரு. அப்போ என்ன ஆகும்னா பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கும். அது வீட்டில் நிறைய பேர் காமிப்பீங்க. அதுவும் முக்கியமாக ஆண்களாக இருந்தால் மனைவி மேலேயும், பெண்களாக இருந்தால் கணவர் மேலேயும் காமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால குடும்பத்துல சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய நேரம். அப்ப என்ன ஆகும், உடல்நிலை சரியில்லாமையும் போகும். அதே மாதிரி மனநிலை சார்ந்த விஷயங்களும் பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய நேரம். முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய காதல் செய்யக்கூடியவர்களுக்கு பிரேக்கப்லாம் வரும். அதனால மிகப்பெரிய பாதிப்பு வரும். அதனால சண்டைகள், சச்சரவுகள், போலீஸு, கோர்ட்டு, ஸ்டேஷன் இதெல்லாம் அலையக்கூடிய ஒரு நேரம். பெருசா முயற்சிகள் எதுவும் பண்ணாதீங்க. புதுசா ஏதாவது விஷயம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இல்லைன்னா கண்டிப்பா பாதிப்பை கொடுக்கும். என்ன, இந்த guru உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார். பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் குறையும். ஒரு ஹவுசிங் லோன் கட்ட முடியல, ஒரு கார் லோன் கட்ட முடியலன்னா அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் காசு வரும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதை பத்தி பயப்பட வேண்டாம். அதுவுமே இல்லாம இருக்கக்கூடிய சில பேருக்கு அதுல இருந்து ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அந்த guru ஆறாம் இடத்தை பார்க்கறாரு, கடன் கம்மியாகும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே போல guru எட்டாம் இடத்தை பார்ப்பார். வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. ஆனா அதே நம்பி மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு இப்ப எதுவுமே நடக்காதனால ஏதாவது செஞ்சு நம்ம ஏதாவது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க தான் செய்யுது. அது இல்லைன்னு சொல்லலை, அதுல கவனமா இருங்க. அதே போல அம்மாவுடைய உடல்நிலையில் உடல்நிலையில் ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா கையிலேருந்து ஏதாவது ஒரு பணம் வரணும், அம்மா ஏதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும், அந்த விஷயங்கள்ல சண்டை வர்றதுக்கான நேரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் அம்மாவுடைய உடல்நிலையில அதிகமாக அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கேர் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அதனால உங்களுக்கு சில செலவுகள், அதனால ஒரு மனசு கஷ்டம், ஏன்னா அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அம்மா இப்படி கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலாம் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத சண்டைகள் போடாமல் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமாக குருவின் அதிசார பயிற்சி பலன்கள் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிசார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு guru peyarchiயாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க. நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இதை தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.